விவசாயத்தில் டிராக்டர்கள் அடித்தளமாக உள்ளன. நம்முடைய தினசரி வாழ்வில் உணவு பெறுவதற்கு நாம் பயிரிடுவதற்கும் விதைப்பதற்கும் அறுவடை செய்வதற்கும் பயன்படுத்திய முறைகளை முழுமையாக மாற்றிவிட்டன. டிராக்டர்கள் விவசாயிகளை மண்ணை தயாரிக்க, விதைகளை விதைக்க மற்றும் களைகளை எளிதாகவும் திறம்படவும் கட்டுப்படுத்த உதவுகின்றன. இதனால் விவசாயிகள் தங்களின் வியாபாரத்தின் முக்கிய பகுதிகளில் கவனம் செலுத்தலாம், உற்பத்தி திறனை மேம்படுத்தலாம், நேரத்தைச் சேமிக்கலாம் மற்றும் தொழிலாளர் செலவுகளை குறைக்கலாம். மாற்றிக்கக்கூடிய இணைப்புகளுடன் டிராக்டர்கள் அறுவடை முதல் பல வேலைகள் செய்யும் திறன் பெறுகின்றன. இந்த பல்துறை திறன் டிராக்டர்களை விவசாயிகளுக்கான பெரும் ஆதாரமாக மாற்றுகிறது, மாறும் நிலைமைகளுக்கும் முன்னுரிமைகளுக்கும் தங்களை அமைத்துக் கொள்ள உதவுகிறது. விவசாயிகள் டிராக்டர்களை அதிகமான மகசூலைப் பெற, தரத்தை மேம்படுத்த மற்றும் கைக்கூலி வேலை குறைக்க நம்புகின்றனர். அவர்கள் நம்முடைய உணவு மேசைக்கு உணவைக் கொண்டு வர உற்சாகமின்றி வேலை செய்யும் விவசாயத்தின் மறைந்த ஹீரோக்கள். சோழக் கொடுக்காத உழவுத் தொழில்களையும் துல்லிய விவசாயம் போன்ற சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற முறைகளையும் அனுசரிக்க டிராக்டர்கள் முக்கிய பங்காற்றுகின்றன. டிராக்டர்கள் கடினமான நிலப்பரப்புகளையும் காலநிலைச் சவால்களையும் சமாளிக்கலாம், விவசாயம் தடையின்றி தொடர்வதை உறுதி செய்கின்றன. கடின சூழ்நிலைகளுக்கு எதிராக தக்கவைக்கப்பட்டதால் விவசாயிகளுக்கு நம்பகமான துணையாக இருக்கின்றன.